அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி நாளைக்கான எபிசோடு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கான எபிசோடில் வந்து விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு வராரு. காவேரி வீட்டுக்கு மீன்ஸ் மாமியார் வீட்டுக்கு வராரு. ம் மாமியார் வீட்டுக்கு வந்து காவேரியை பார்க்க போகிறாரு. ஏன் ஒய்ஃபு வந்து அவங்க அம்மா வீட்டிலலாம் போய் ஸ்டே பண்ணியிருக்காங்க. சும்மா மி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து அம்மா வீட்டில் போய் தங்கியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம போய் அம்மா வீட்டில் போய் மாமியார் வீட்டில் போய் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இதில் வராரு விஜய். அதனால் வந்து ஃப்ரெண்டு ஆஃபீஸில் அவர் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி, டேய் உன் உன் ஒய்ஃபு உன்னை விட்டு பிரிஞ்சு போகலடா, மாமியார் வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு தானே சொல்லியிருந்தாரு. அது மாதிரி நம்மளோட விஜய் மாமியார் வீட்டுக்கு வர்றாரு நாளைக்கான எபிசோடில். வீட்டில் என்னென்ன வரவேற்பு, எப்படி மரியாதையோட மாப்பிள்ளையை நடத்துகிறாங்க, எப்படி வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு வரவேற்கிறாங்க, இப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மகாநதி வீட்டில் மாப்பிள்ளை எப்படி வரவேற்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல வரவேற்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த வீட்டில் எப்படி வரவேற்பாங்க அப்படின்னு தெரியுமா? ம் இந்த மகாநதி வீட்டில் விஜய் மருமகனை எப்படி வரவேற்பாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேங்க. நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க, சரிங்களா? இப்போ டோர் கதவை தட்ட போகிறாரு விஜய். வந்து தட்டுனோடனே யார் அப்படின்னு ஓப்பன் பண்ண போகிறாங்க. நர்மதா வந்து ஓப்பன் பண்ணுறாங்கங்க. நர்மதா ஓப்பன் பண்ணால் யார் சாக்காய் போய் நிற்கிறாங்க. எல்லாரும் யாருடி என்னடி அப்படின்னு கேட்குறாங்க. ஹாய் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நெடு நெடுன்னு உள்ளே வந்துடுறாரு வீட்டுக்குள்ளே. வீட்டுக்குள்ளே வாங்கன்னெலாம் யாரும் கூப்பிடல, நீ கதவை திறந்து தானே இருக்கு, நம்ம வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வருவோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போயிட்டு, நாளைக்கு நான் வந்து தே வீடு பால் காய்ச்ச போகிறேன், தேங்காய் உடைக்கணும், அதுக்கு ஏதாவது இது உடைக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறாரு. மொதல் வெளியே போ அப்படின்னு சாரதா வந்து அனுப்பிச்சிடுறாங்க. வெளியே போகணுமா? பக்கத்து வீட்டுக்காரங்களை இப்படியா நீங்கள் விரட்டுவீங்க, என்னங்க இந்த அளவுக்கு துரத்துறீங்க அப்படின்னு சொல்லி வெளியே போயிடுறாரு. ஆனால் மாமியார் வீட்டில் இந்த மரியாதை, ராஜ மரியாதை, இப்படி மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவர் என்ன நினச்சி பார்த்துருக்க மாட்டார். கண்டிப்பாக அதை யோசித்திருந்தால் இந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக வந்து அவர் வேறு எதாவது எதிர்பார்த்து வந்தாரா, என்ன எதிர்பார்த்து வந்தாரா தெரில. ஆனால் வந்து மரியாதை கொஞ்சம் மத்துவமாக தான் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா என்ன இந்த வரட்டு வரட்டுறாங்க, இவங்களை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோமோ தெரியலையே, அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு அஞ்சு செகண்டில் விஜய் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறான். இந்த பையன் எதுக்கு நீங்கள் வந்துச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற கேப்பில் இன்னொரு தடவை கதவை தட்டுறாரு. என்னாச்சு, யார் இப்போ யாருன்னு பாரு அப்படின்னா சாரதாவே போய் ஓப்பன் பண்ணுறாங்க கதவை. விட்டுடி நானே ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணால் வந்து செம காமெடி. தீப்பெட்டி கொடுங்க பற்ற வைக்கிறதுக்கு அப்படின்னு. தீப்பெட்டியும்லாம் ஒன்றும் இல்லை, போ பக்கத்து கடையில் போய் வாங்கு, எதுக்கு எங்களை வந்து கதை எங்கள் கிட்ட கதை தட்டிக்கிட்டு இருக்க, பக்கத்து வீட்டில் குடியிருந்தா நீ வந்து இங்கே வந்து தட்டிக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொன்னோடனே சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. வீட்டுக்குள்ளே விடுங்க என்ன அப்படின்னு. அதெல்லாம் விட முடியாது, வெளியே போ அப்படின்னு வெளியே பற்றி விட்டுறாங்க. மரியாதை இப்படி தாங்க கிடைக்கும் இந்த மகாநதியில். இந்த மகாநதியில் முன்னாடி சின்ன வீட்டில், அதாவது எத்த வீட்டில் குடியிருக்கும் போது வாங்க மாப்பிள்ளை, வாங்க தம்பி, சேர் தம்பிக்கு சேர் எடுத்து போடுங்க, சேரை துணியை வச்சு தொடச்சி உட்காருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்ன சாரதா நினச்சிங்களா விஜய்? இப்போ இருக்கிற வேற சாரதா, சரியா? நீங்கள் வந்து பழைய சாரதா நினச்சிட்டு அசால்ட்டாக இருந்துடாதீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது எனக்கு. கண்டிப்பாக இப்போ இருக்கிற சாரதா வேறு மாதிரி. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அவங்க எதை வேணால் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறதான். நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி மாறி இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை அப்புறமா பார்க்கலாம். ஆனால் விஜய் கலக்குங்க அப்படிங்கிறது தான். பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க அம்மா வந்து இவர் எங்கள் விஜய் போனதுக்கப்புறமா புலம்பி தள்ளுறாங்க. என்ன அப்படின்னா, இவர் ஏன்டி இங்கே வந்தார், நம்ம எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்க, என்னாச்சு ஏதாச்சு? இப்போ நேற்று வீடியோ கூட கா பார்த்தேன், அந்த வெண்ணிலா கூட ரூமுக்குள்ளே போய்கிட்டு இருந்தேன், இப்போ என்னம்மா இங்கே வந்துக்கிட்டு இருக்காரு, என்னடி இந்த பையன் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த பையன் நம்பவே முடியலையே, என்ன அதை நினச்சிக்கிட்டு இருக்கு இந்த பையன், ஏன் நடிக்கிறானா என்ன ஏது அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க அவங்க. காவேரிக்கு ஒரே சாக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்புறமா சரி வெளியில் போகலாம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வெளியில் போயிட்டு வர்ற கேப்பில் காவேரியை வாட்ச் பண்ணுறதா நம்ம ஹீரோவோட வேலை. வேறு அவருக்கு என்ன வேலை இருக்குது? ஹீரோ காவேரியை வாட்ச் பண்ணிட்டு போய் காவேரி வீட்டை விட்டு தாண்டி சந்துக்குள்ளே திரும்புனாங்க. போயிட்டார் விஜய், ஹீரோ போயிட்டார். ஹாய் அப்படின்னு. யார் நீங்கள் அப்படின்னு. என்ன தெரியலையா, என்ன காவேரி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஒழுங்கு மரியாதையாக வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த விஜய் சொல்கிறாரு, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை, வீடை காலி பண்ணு அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, வீடை காலி பண்ண முடியாது ம் அப்படின்றாரு. ஏன் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், ஆ என்னை ஏன் காலி பண்ண சொல்கிற அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு போயிட்டாரு. காவேரி அவங்க வாட்டுக்கு போகிறாங்க. செம்ம சீனுங்க, பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் குமரனும் கங்காவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா இது, எதிர்பார்க்காத நேரத்தில் விஷயம்லாம் நடக்குது, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய் அதாவது குமரனும் கங்காவும், ஏன் கும கங்கா சொல்லுவாங்க, நான் அவங்களுக்கு தான் தனி ரூம் இருக்குல்ல இப்போ, அதனால் போய் ரகசியம் பேசுறதுக்கெலாம் வாய்ப்பு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஏன் அப்படின்னா ஆனால் வந்து ஏங்க ஏங்க நம்ம இதில் தலையிடக்கூடாதுங்க, இப்போ விஜய் வந்துட்டாரு, அவர் பேசுகிறது ஒன்றும் சரியில்லை, ஆனால் ஏதோ முடிவோடு வந்திருக்காரு, நம்ம வந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்போங்க அப்படின்னு வந்து கங்கா வந்து குமரன்ட்ட சொல்கிறாங்க. குமரன் என்ன சொல்கிறாரு, கங்கா கங்கா நீ சொல்கிறது கரெக்டு கங்கா, இந்த விஜய் வந்து முன்னாடி பார்த்த விஜய் இல்லை, இப்போ வேற மாதிரி வந்திருக்காரு, அவர் பேச்சு அவர் நடவடிக்கை அவர் எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்குது கங்கா, என்ன ஏதுன்னு சொல்லி ஒன்றும் புரியலை, ஆனால் வந்து செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்மளும் நீ சொன்னது கரெக்டு கங்கா, நீ சொல்கிறதான் கரெக்டு, நம்ம கொஞ்சம் தள்ளி இருந்தே பார்ப்போம் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படின்னு, இதுக்குள்ளே நம்ம போய் நுழைய வேணாம் அப்படின்னு வந்து குமரனும் கா கங்கா சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஏய் நர்மதா கதவாட, கதவெல்லாம் யாரும் உள்ளே வரக்கூடாது, யார் வந்தாலும் கதவை திறக்கக்கூடாது, கதவை மூடி வச்சிரு அப்படின்னு சாரதா அம்மா சொல்கிறாங்க. அப்போ காவேரி சாக்காய் போய் நிற்கிறாங்க அமைதியாக. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இந்த பாருடி, இவன் எதுக்கு இங்கே வந்து நீ எதுவும் வர சொன்னியா, வீட்டு வீடு எப்படி தெரியும், வீடு குடியிருக்கிற வீடு எப்படி தெரியும் ஆ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னம்மா தெரியும், நீ என்னையவே கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து காவேரி சொல்கிறாங்க. வேறு யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ தான் என்கிட்ட சத்திரி வாங்கியிருக்கியே, நான் எப்படிம்மா சொல்ல முடியும், நான் அவரை பார்க்கவே இல்லையே, என்னையம்மா இந்த மாதிரி நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு இதுக்கு அவருக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னை பற்றி நீ வந்து இந்த பேச்சை என்கிட்ட இனிமேல் பேசாதன்னு சொல்லிட்டு காவேரி வந்து இருந்துடுறாங்க. அப்போ பாட்டி சொல்லுவாங்க, ஏன் சாரதா எப்போ பார்த்தாலும் நீ வந்து அவளை இது பண்ணிக்கிட்டே இருக்க, ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க பாட்டி. இல்லத்த உங்களுக்கு தெரியாது அந்த பையனை பற்றி, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த பேர் என்ன ராகினி வந்து நல்ல பொண்ணு, அவள் தான் அனுப்பியிருந்தா, அவ்வளவுதான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அந்த வெண்ணிலாவை கூட சுற்றிக்கிட்டு திரிஞ்சான் இந்த பையன், இப்போ வந்து இப்போ வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம எதை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. விடுடி பார்ப்போம், விடு சாரதா, எல்லாம் சரியாக போயிரு பார்ப்போம், அந்த பையன் என்னதையும் பண்ணுதுன்னு பார்ப்போம், ஆனால் பழசவே பேசாத, நடக்கிற காரியத்தை பேசு, பழசவே நினச்சிக்கிட்டு இருந்தா எப்படி அடுத்த கட்டத்தை பார்த்து போக முடியும் அப்படின்னு சொல்லி பாட்டியும் கொஞ்சம் தன்மையாக பேசுது காவேரி பாட்டி. அப்போ வந்து என்னத்த இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ எல்லாமே புரியுது, கொஞ்சம் அமைதியாக இரு, எல்லாத்துக்குமே அவசரப்படாத அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லுது. சொல்லும் போது சரி என்னமோ பண்ணுங்க, ஆனால் எனக்கு என்னமோ இது சரியில்லை சொல்லிட்டேன் நான் அப்படின்னு சொல்லி வந்து சாரதா சொல்லிடுது. அப்போ கங்காவும் குமரனும் வாங்கல் நம்ம வெளியே போயிடலாம், ஒன்றும் நம்ம இதில் தலையிட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியாக ஓரமாக போயிடுறாங்க. இப்போ காவேரி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா இது வீடு எப்படி கண்டுபிடிச்சி வந்தார், ஒன்றுமே புரியலையே, ம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ விஜய் வந்து அதை பார்த்துடுறாரு, நம்மால் தனியாக தான் இருக்கா, இருக்கட்டும் இருக்கட்டும் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு போயிட்டு இந்த பக்கம் வரங்குள்ளையும் இந்த பக்கம் பாட்டியும் சாரதாவும் என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் வந்து இது மொட்டை மாடியில் உட்காந்து காய வச்சிட்டு இருப்பாங்க. காய வச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல காவேரியும் உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு அவங்களும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரோஸு அதை தூக்கி போடுவார். அது வந்து நடு சுற்றி மூணு இதாக உட்காந்துருப்பாங்க. இந்த பக்கம் பாட்டி, இந்த பக்கம் சாரதா, நடுவில் இந்த பக்கம் காவேரி உட்காந்துருப்பாங்க. காவேரி மேலே விழுகாது, வேற சாரதா பக்கத்தில் போய் விழுந்துடும். அவங்க வந்து பார்த்துட்டு, ஏய் யார்ரா இது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா காவேரி கண்டுபிடிச்சிருவாங்க, விஜயா விஜயோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக போயிட்டுருக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே?